நான் ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்? VMS நடைபெற்ற அந்த விவாதத்திலே மௌலவி அப்துல் வதூத் என்ன பேசினார் என்று சொன்னேன். சொன்ன இங்கதான் வரும். இந்த 20 நபர்கள் பூமியிலே தங்கியதற்கு பின்னால் சில காலத்திலே ஒரு ஊருக்கு மட்டும் ஒதுங்கியவர்கள் மொத்தம் 5 பேர். அந்த 5 நன்மக்கள் ஒரு ஊரில் ஒதுங்கி அங்கிருக்கின்ற மக்களை வழிநடத்தினார்கள், அங்கிருக்கும் மக்களுக்கு நல்வழியை காட்டினார்கள். அதிலும் ஒருவர் பின் ஒருவராக கொஞ்ச காலத்திற்கு பின்னால் மறைந்து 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 5 பேரும் இறந்து போனதற்கு பிறகு அங்க இருந்துதான் இந்த சிலை வணக்கம் என்று சொல்லக்கின்ற ஒரு பிரச்சனை உருவாகுச்சுங்க. இந்த சிலைகள் எப்படி உருவாகுது? அந்த 5 நன்மக்களுக்கு பகரமாக உருவாகுது. ஆனா இந்த ஆள் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுக்கு பகரமாக என்று சொல்றான். நான் விளங்க, சிலை வணக்கம் யாருக்கு பகரமாக்கப்படுது? அந்த 5 நன்மக்களுக்கு பகரமாகத்தான் சிலை என்ற ஒரு பிரச்சனை உருவாகுது உலக வரலாற்றில். ஆனா இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இல்லை, சிலை வணக்கம் இறைவனுக்கு பகரமாக உருவானது என்கிறார்கள். ஏன் சிறுக்கின்ற ஒரு வாதத்தை வைப்பதாக இருந்தால் அது இறைவனோடு மோத வேண்டும். சிறுக்கு செய்யப்படுகின்ற பொருள் இறைவனோடு மோத வேண்டும். அப்போதுதான் அதை சிறுக்கென்று நீங்க கொண்டு வர முடியும். ஒரு மனிதரோடு இன்னொரு மனிதரை மோத விடுவதற்கு பெயர் சிறுக்காகாது எந்த காலத்திலேயும் என்று சொன்னால் உடனே இவர்கள் சொல்லுவாங்க, குர்ஆன் ஷிர்க் என்று தான் சொல்லுது பாருங்க. அந்த 5 பேருடைய பேரையும் குர்ஆன் சொல்லுகிறது, சூரத்து நூஹ்ல சொல்லுது பாருங்க. என்னப்பா பேரு சொல்லுச்சு, என்ன கண்டுபிடிச்சிட்ட நீ? வத்து, சுபாஉ, யஊசு, யஊகு, நஸ்ர். இந்த 5 பேர், இந்த 5 நன்மக்களுடைய பேர் இதுதான். அடே, இந்த பேரைத்தான் பார்த்து போட்டு சொல்றியா? கொஞ்சம் ஹதீஸையும் பாரு, அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்கன்னு பாரு, அவர்களுடைய தோழர் பெருமக்கள் என்ன சொல்லுகிறார்கள், இதை பற்றிய கருத்தை அவர்கள் எப்படி முன்வைக்கிறார்கள் என்பதையும் பாரு. சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்திலே குறிப்பிடப்படுகின்ற வத்து, சுவா, யகூசு, யஊக்கு, நஸ்ர் என்று சொல்லக்கூடிய அந்த 5 நன்மக்களை குறித்து என்ன சொல்கிறார்கள்? அந்த 5 சிலைகள் வடிவமைக்கப்பட்டது என்று மட்டும்தான் நீ சொல்லிட்டு இருக்க. அந்த 5 சிலைகள் எப்படி வடிவமைக்கப்பட்டது? அந்த 5 சிலைகளுடைய தோற்றம் எப்படி இருந்தது? சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரியில் வருது ஹதீஸ் எடுத்து பாருங்க. புகாரியில் அந்த ஹதீஸ் இருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு சிலை ஆணுடைய வடிவத்தில் இருந்தது, ஒரு சிலை ஆணுடைய வடிவத்தில் இருந்தது, இன்னொரு சிலை பெண்ணுடைய வடிவத்தில் இருந்தது, ஒரு சிலை மாட்டுடைய வடிவத்தில் இருந்தது, ஒரு சிலை குதிரையினுடைய வடிவத்தில் இருந்தது, ஒரு சிலை பறவையினுடைய வடிவத்தில் இருந்தது என்று சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னா, அப்ப இந்த 5 சிலையும் அந்த 5 நன்மக்களையும் கட்டுப்படுத்தல.
இந்த 5 சிலைகளும் 5 நன்மக்களையும் கட்டுப்படுத்தாது. ஏன்? அந்த 5 பேர்ல யாரும் குதிரையா இல்ல, அந்த 5 பேர்ல யாரும் மாடா இல்ல, அந்த 5 பேர்ல யாரும் பறவையா இல்ல, அந்த 5 பேர்ல யாரும் பொம்பளையாவும் இல்ல. அப்ப இந்த 5 சிலை எப்படி வந்துச்சு? எப்படி அந்த 5 நன்மக்களுக்கு பகரமாக இந்த 5 சிலைகள் உருவாக்கப்பட்டது என்று சொன்னாங்க? அப்ப இந்த சிலைகள் உருவாக்கப்பட்டதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன? இதனுடைய அடிப்படை அசல் தாற்பயம் என்ன? தேடு நீங்க நத்தம் கிடைக்கும். ஷிர்க்குங்கிறது எப்படி வருதுங்கிறதையும் நீங்க அப்பத்தான் புரிய முடியும். வெட்டித்தனமா உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் கபரில் போய் இப்படி நின்றுட்டா ஷிர்க்குங்கிறான். எப்பா நின்னதுக்கு பேரு ஷிர்கான்னா ஒரு பத்திரிகையில எழுதணும். ஒரு தினம் தினம் டெய்லி நியூஸ் பேப்பர் வருது இல்லையா, அதுல எங்களோட ஊர்ல தினத்தந்தின்னு ஒரு பத்திரிகை வருது. அது ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி போட்டான். அதுல ஒரு கிராமத்துக்காரன் ஒரு டீ கடையில காலையில வந்து உட்காந்து அந்த பத்திரிகை விரிச்சு படிச்சான். பக்கத்துல 4-5 பேர் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கான். இவன் படிக்கிறான், சென்னையில் முக்கிய நபர் கைது. அப்ப பக்கத்துல இருக்கவன் கேட்டான், என்னங்க இதுக்கெல்லாமா கைது பண்றாங்கன்னா? என்ன சொல்றேன்னா, என்னங்க அந்த ஆளு முக்குனதுக்கு பிடிச்சிட்டு போயிட்டான்னா என்ன அர்த்தம்னா? இல்ல முக்குனாக்கா பிடிச்சிடுறதா அல்ல, இதுதாங்க விளக்கம். இப்படித்தான் இந்த ஆளுக சிறுக்க விளங்கிட்டு நிக்கிறான். அவன் முக்கிய நபர் கைதுன்னா ஒரு முக்கியமான பிரமுகர் கைதுன்னு அவன் சொல்றான். இவன் என்ன சொல்றான், அந்த முக்குனதுக்கா பிடிச்சிட்டு போனாங்கன்னு கேட்கிறான். அவன் இதுதான் இந்த ஆளுகள் வழங்கி கொண்டிருக்கிற சிறுக்கு. நாம அப்படி அல்ல. ஒரிஜினல் தௌஹீதுவாதிகள் யார் தெரியுமா? சுன்ன ஜமாத்துக்காரங்க, ஒரிஜினல் தௌஹீத்வாதி. அப்ப அவன் தானே பேரு தௌஹீதுன்னு வச்சிருக்காங்க. அவன் டூப்ளிகேட், நகல் கூட கிடையாது, அது டூப்ளிகேட், பக்கா டூப்ளிகேட். இந்த வெளிநாட்டு பொருள்களை கொண்டு வந்து இந்த கடைகளில் வச்சு விற்கும் போது சொல்லுவான், ஒரிஜினலுக்கு அசுங்குவான், டூப்ளிகேட்டுக்கு அட்டுங்குவான். நாம அசு, அவன் அட்டு. நாம தான் அசு, அவன் அட்டு. சிலை வணக்கம் என்ற ஒரு அடிப்படை காரணத்தை தேடுகிற போது அதில் இருந்து ஷிர்கு என்ற இணை வைத்தல் உருவாகிறது என்ற பிரச்சனையை கொண்டு வந்தா, அப்ப இங்க அல்லாஹுவோடு எந்த பொருளும் மோதல, அல்லாஹுவோடு எந்த பொருளும் ஒப்பு நோக்கப்படவில்லை, அல்லாஹுவோடு எந்த பொருளும் இணைக்கப்படவில்லை. அப்படி இணைச்சிருந்தா தான் பிரச்சனை. ஆனா இணைப்பதற்கு பேரு தாங்க தௌஹீது. இவன் இணைக்கிறதான் ஷிர்க்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இணைக்கிறது ஷிர்க்கு இல்ல, இணைச்சா தான் தௌஹீது. எப்படிப்பா அல்லாஹ் உனக்கு இவ்வளவு காசு பணம் தந்தான் ஒரு ஆள், எப்படிப்பா இவ்வளவு காசு பணத்தை நீ சேர்த்த? உடனே அவன் சொல்றான், அல்லாஹ் தந்தான். அவன் தன்னை இவனுக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்தானா? பிறகு எப்படி சொன்ன அல்லாஹ் தந்தான்னு?
இஸ்லாம் ரெண்டு நிலைகளை கையாளுகிறது. சிருஷ்டிகளுடைய விஷயத்தில் படைப்பாளருக்கும் படைப்புக்கும் இடையே ரெண்டு நிலைகளை கையாளுகிறது. ஒன்றை ஹக்கீக்கு என்று திருப்புகிறது, இன்னொன்றை மஜாதி என்று பேசுகிறது. என்றால் மனிதனிடம் காணப்படுகின்ற ஒவ்வொரு அசைவும் மஜாதி, அதனுடைய யதார்த்தவாதி அல்லாஹ். இதாங்க இஸ்லாம். ஆக மனிதன் தன்னுடைய மஜாசியத்துடைய நிலையில் இருக்கிறான் என்று சொன்னால், அப்ப மனிதனிடமிருந்து வெளிப்படுகின்ற ஒரு செயலை இறைவனோடு தொடர்பு படுத்துவதற்கு பெயர் தாங்க தௌஹீது. அதனால தான் தொழுகையில நின்றுட்டு ஓதும் போது கூட சொன்னா, வலா இலாஹ கைருக்கண்ணா, உனக்கு அந்நியமான வேறு வணக்கோசனை கிடையாதுன்னு நான் இல்ல. அப்ப அந்நியமான வேற பொருளே இல்லை என்று சொன்னா வணங்கின ஆள் யாரு? பிரச்சனை அப்படி திரும்பிடும் இல்லையா? அப்ப தன்னுடைய வணக்கத்தை தான் சுயமாக நிகழ்த்துகிறோம் என்பதல்ல இஸ்லாமிய நம்பிக்கை. இதுக்கு பேரு தௌஹீத் இல்ல. இப்ப ஒரு மனுஷன் நினைக்கிறான், நான் எனக்கு ஒரு சுயமான சக்தி வச்சு கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு சுயமான ஆற்றல் இருக்கிறது, ஒரு சுயமான அறிவு இருக்கிறது என்று சொல்லி வச்சான்னா, அப்படி சொன்னாலும் சரி நினைத்தாலும் சரி, அப்பத்தான் அவன் ஷிர்கு செய்யறான். ஏன் ஏன்? இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லா வஸ்துக்களின் மீதும் பேராற்றல் கொண்டிருக்கிறவன் அல்லாஹ் ஒருத்தன் தான். அப்ப இவனுக்கு ஒரு தனித்தன்மை வந்துச்சு, இவனுக்கு ஒரு சுயம் எங்க வந்துச்சு? அப்ப இவன் பேசான், அந்த டெபிட்ல வச்சு பேசும்போது ஆறவன் அந்த ஒரு அல்லங்க வதூது பேச இல்ல, ஆஹா அந்த ரயீசுத்தீன் ஆறு அந்த ஆள் சொல்றான், என்ன நீங்க வந்து வஹதத்துல் வுஜூதுனுடைய கொள்கையை பேசக்கூடிய ஷேகுல் அக்பர் முஹித்தீன் இப்னு அரபியை போன்றவர்களை எல்லாம் நீங்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னான். என்ன தலையில தூக்கி வச்சு கொண்டாடாம நாங்க வேற என்ன செய்வோம்? வஹதத்துல் வுஜூதை பேசுகிறவர்கள் தான் எங்களுடைய முன்னோடிகள். ஏன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினதே வஹதத்துல் வுஜூத் தானங்க, வேற என்ன பேசினாங்க ரசூலுல்லாஹ்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக அபூபக்கர் இப்னு சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். நான் எது சொல்றதை விட இன்னொரு ஹதீஸை சொல்லி போறேனே, ஆனால் கொஞ்சம் மலைப்பா இருக்கும், கொஞ்சம் திகைப்பா வேண்டாம், அந்த ஹதீஸ் வேண்டாம், மலைக்கிற ஹதீஸ்லாம் வேணாம், விட்டுடுவோம். அபூபக்கர் இப்னு சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு வந்தாங்க. அப்ப வீட்டு கதவு சாத்தி இருந்துச்சு. வீட்டு கதவு சாத்தி இருக்கும். சித்திக் நாயகம் கதவை தட்டினாங்க. கதவை தட்டின உடனே உள்ள இருந்து சத்தம் வந்துச்சு, மன் யாருன்னு கேட்டாங்க. அப்ப உள்ள இவங்க சொன்னாங்க, அன அபி பக்கர் யா ரசூலல்லாஹ், நான் அபி பக்கர் என்று சொன்னாங்க. இப்ப உள்ள இருந்து திரும்ப சத்தம் வந்துச்சு, மன் அபி பக்கர், யார் அபி பக்கர்? அப்ப சொன்னாங்க, பின்த் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹுடைய மகள் அவங்க தான், அவருடைய தந்தை அபி பக்கர் சித்திக். மன் ஆயிஷா.